கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபது அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்தில் அமைதலாய் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருதுகிறார்கள் அன்புக்குரியவர்களே வஞ்சகன் சிந்திக்கும் வஞ்சனையான சிந்தனைகளை ஆண்டவர் சிதறடிக்க வல்லவர் வஞ்சகன் விரிக்கும் வலையிலே வஞ்சகன் தான் விழுவான் தவிர சமாதானத்தோடும் தேசத்தின் அமைதியை விரும்பி திறப்பிலே நிற்கிற தேவ பிள்ளையே நிச்சயமாய் உனக்கு எந்த பங்கமும் வர வராதுபடி கத்தர் உன்னை பாதுகாப்பார் ஆமேன் இன்னைக்கு பாருங்கள் தேசத்தில் அமைதியாய் ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் ஜனங்களை சாத்தானும் பயங்கரமாய் சூறையாட விரும்பிக் கொண்டிருக்கின்றான் தேசத்தில் அமைதியாய் கத்தரை ஆராதித்து அவர் எழுப்புதலை பரவ செய்ய விரும்புகின்ற சில ஊழிய பகுதிகளில கூட சத்துருவானவன் பலத்த போராட்டங்களை உருவாக்கி அவர்களுடைய எல்லா திட்டங்களையும் கவிழ்க்கவும் அவர்களுடைய ஆத்தும பாரத்தை ஆத்தும பாரத்தை ஒன்றுமில்லாமல் சத்துரு சதி திட்டம் தீட்டி பரசியமாகவும் ரகசியமாகவும் செயல்பட்டு கொண்டு வருகின்றான் விரும்புகின்ற தேவ பிள்ளைகளுக்காக ராஜ சிங்கம் வெற்றி வேந்தன் கூடவே இருந்து அவர்களை பலப்படுத்தி அவர்களை ஸ்திரப்படுத்தி அவர்களை கனிகுடுக்க செய்வார் வழங்காதிருங்கள் நாளிலும் கத்த நிச்சயமாய் அமைதியாய் ஆராதிக்கிற உங்களை அமைதியாய் குடும்பத்தை நடத்துகிற உங்களை அமைதியாய் கத்தருடைய நாமத்தை பறைசாற்றுகிற உங்களை நிச்சயமாய் சமாதானத்தின் பாதையிலே நடத்தி உங்களுக்கு விரதமாய் எழும்புகிற பஞ்சகனின் கிரியைகளை அவர் அறுத்தறிவார் செபிப்போம் பரிசுத்த பிதாவே இந்த காலை வேளையிலே நம்முடைய கிருபை இறங்கியிருக்கிறது வஞ்சகனுடைய கிரியைகள் அடங்குகிறது இந்த ஜெபத்தில் பங்கெடுத்துக் கொண்டு வஞ்சகனால் பாதிக்கப்படுகிற எல்லா பாதிப்புகளையும் இப்பொழுது பிள்ளைகளை விட்டு அகற்றுவதுக்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்